வெள்ளிக்கிழமை வந்தா தியேட்டர் எல்லாம் திருவிழா கொண்டாட்டம் தான். நாம எல்லாம் காத்து கொண்டிருந்த Kaduvetty திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த திரைப்படத்தினுடைய வெற்றி என்பது சாதாரணமான வெற்றியெல்லாம் இருக்கக்கூடாது, ஒரு சரித்திர வெற்றியா இருக்கும். இந்த திரைப்படம் ஜெயிச்சா அந்த திரைப்பட குழு மட்டும் ஜெயிச்சதா அர்த்தம் இல்ல, ஒட்டுமொத்த தமிழினமும் ஜெயிச்சதா அர்த்தம். தமிழ் பெரும்பான்மை சமுதாய மக்களை எல்லாம் பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி செய்து ஒரு சமுதாயத்திற்கு எதிராக மட்டும் வன்மத்தை பரப்பிட்டு இருக்கக்கூடிய கும்பலுக்கு பாடம் புகட்டக்கூடிய வெற்றியா இருக்கும். இந்த புடலங்கா இயக்குநர்கள்லாம் இருக்கிறானுங்களே, ஒரு சமுதாயத்திற்கு எதிராக வன்மத்தை அக்கிரமத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த புடலங்கா இயக்குநர்களை பொடரையில அடிச்சு துரத்துற வெற்றியா இருக்கும். இந்த படம் ஜெயிச்சாதான் பல நூறு இயக்குநர்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்களே, இந்த பெரும்பான்மை சமுதாய மக்களுடைய வழிகளை எல்லாம் சொல்ல தயங்கிட்டு இருக்கிறாங்களே, அவர்களுக்கு ஒரு ஊக்க சக்தியா இருக்கும். இந்த திரைப்படத்தினுடைய வெற்றியை பொறுத்து பல நூறு இயக்குநர்கள் இந்த பெரும்பான்மை சமுதாய மக்களுடைய வரலாற்றையும் இந்த பெரும்பான்மை சமுதாய மக்களுடைய வழியையும் சொல்ல திரைக்களத்துக்கு வருவாங்க. அதற்கு நாம் உறுதுணையாக இருந்து இந்த திரைப்படத்திற்கு ஒரு மாபெரும் வெற்றியை தேடி தரும். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர்கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐகானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
Kaduvetty திரைப்படம் மிக விரைவில், அதாவது நாளை மறுநாள் மார்ச் 15ஆம் தேதி வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. எல்லாருக்குமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கும். அதுவும் அந்த ட்ரைலர்லாம் வந்ததுக்கு அப்புறம் என்னங்க இப்படி எடுத்து வச்சிருக்கிறாங்க, மிரட்டி வச்சிருக்கிறாங்களே என்று பல எனக்கு தெரிஞ்ச சினிமா விமர்சகர்கள் சொல்லியே நான் கேள்விப்பட்டேன். ஒவ்வொரு காட்சியும் தரமா எடுக்கப்பட்டிருக்கு. பாடல்கள் அத்தனையும் தரமா இருக்கு. இந்த திரைப்படம் வெளியாகின்ற நாள் ஒரு திருவிழா கொண்டாட்டத்திற்கு தியேட்டர்கள்லாம் தயாராகி. சரி, எந்தெந்த தியேட்டர்லாம் இந்த படம் ரிலீஸ் ஆகுது? மிகப்பெரிய எதிர்பார்ப்பாச்சே, ஒட்டுமொத்த கூட்டமும் அதற்காக தானே காத்துக்கிட்டு இருக்கு. எந்தெந்த தியேட்டர்லாம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா, தமிழ்நாடு எங்கும் 500க்கும் மேற்பட்ட தியேட்டர்கள்ல இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. நீங்க இருக்கக்கூடிய தொலைவில் இருந்து 10 கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கக்கூடிய தியேட்டர்ல போய் இந்த படத்தை பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் 30க்கும் குறையாத அளவுல திரையரங்குகள்ல இந்த படம் ரிலீஸ் ஆகும். இந்த படத்தை வாங்குறதுக்கு அத்தனை பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னால் இந்த படம் அப்படியான ஒரு சரித்திர வெற்றியை படைக்கும் என்பது எல்லாருக்கும் தெரியும். திரௌபதி எப்படி ஒரு 30-40 மடங்கு லாபத்தை டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்ததோ அதை விட இது மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி தரும்னு திரை உலகில் கணிச்சும் வச்சிருக்கிறாங்க.
இந்த திரைப்படத்தினுடைய வெற்றியை பொறுத்தத்தான் இனி வரும் காலங்கள்ல நம்முடைய கதைகள் திரையில பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த திரைப்படத்தினுடைய வெற்றி சாதாரணமான வெற்றியாலா இருந்தா எவனும் சீண்ட மாட்டான், ஒரு சரித்திர வெற்றியா இருக்கும். சரியான காலத்துல, சரியான நேரத்துல, சரியான பொழுதுல இந்த திரைப்படம் வருதுன்னு தான் நான் பார்க்கிறேன். இந்த திரைப்படம் நிச்சயமாக மதுவிற்கு எதிராக இருக்கும். இந்த திரைப்படம் நிச்சயமாக பெண்ணுரிமை பேசக்கூடியதாக இருக்கும். இந்த திரைப்படம் நிச்சயமாக இந்த மண்ணை காக்கக்கூடிய கருத்துக்களை தாங்கி நிற்கக்கூடிய படமா இருக்கும் என்பதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க போறதே கிடையாது. இந்த திரைப்படத்துல ஏனோ தானோலாம் எடுக்கல, உச்சபட்ச நட்சத்திரங்கள் முதல் அத்தனை பேரும் நடிச்சிருக்கிறாங்க. அந்த நடிகர்கள்லாம் நடிக்கிறதா இருந்துச்சுன்னா இந்த கதையை கேட்டுக்கிட்டு அந்த இயக்குனருடைய நுட்பத்தை அறிஞ்சுக்கிட்டு தான் நடிப்பாங்க. அந்த அளவிற்கு இந்த திரைப்படத்துல அதிக கவனம் செலுத்திருக்கிறாங்க. ஓராண்டு ஈராண்டுல 4 ஆண்டுகளாக இந்த திரைப்படத்தினுடைய பணிக்காக இயக்குனர் சுபாஷ் அவர், இயக்குனர் சோலை ஆறுமுகம் அவர்களும் தயாரிப்பாளர் சுபாஷ் அவர்களும் அந்த திரைப்பட குழுவும் தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. இதுதான் அங்க உண்மை. இந்த திரைப்படம் வந்து வெளிவந்து பெறுகின்ற வெற்றி என்பது பல இந்த புரட்சி புள்ளங்காலம் பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த இயக்குநர்களுக்கெல்லாம் பாடம் புகட்டக்கூடிய படமா இருக்கும். புடரையில அடிச்சு துருத்துற படமா இருக்கும். அந்த இயக்குநர்கள்லாம் பெண்ணுரிமையை பேசுறாங்களா, பெண்களை இழிவுபடுத்தி பேசுறாங்களான்னு மக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய படமா இந்த படம் இருக்கும். வெகு நாட்களுக்கு பின்பாக தியேட்டர்ல ஒரு கொண்டாட்டத்தை ரசிக்கக்கூடிய அளவிற்கான படமா இந்த படம். நம் மக்களுடைய வீரத்தையும் நம் மக்களுடைய தீரத்தையும் சொல்லக்கூடிய படமா இந்த படம். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் படம் எடுக்கிறாங்க. அந்த படத்தை வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டியது நம்முடைய கடமை தானே, நம்முடைய கடமை தானே. குறைஞ்சபட்சம் 10 நாளாவது இந்த திரைப்படம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா அத்தனை தியேட்டர்லையும் போகும். மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திரைப்படம். உச்சபட்சமா 400 கோடி 300 கோடி எடுத்து படத்தை செலவு பண்ணி எடுக்கிற படத்தை விட இந்த படத்திற்கு எதிர்பார்ப்பு கூடி இருக்குன்னா காரணம் ஒன்னே ஒண்ணு, Kaduvetty. Kaduvetty என்கின்ற மண் மாவீரர் அவதரித்த மண். மாவீரரை மனதில் சுமந்துகிட்டு இருக்கக்கூடிய 3.5 கோடி தொண்டர்களும் இந்த திரைப்படத்துக்காக காத்து. அந்த 3.5 கோடி தொண்டர்கள் இந்த திரைப்படத்தை உச்சாணி கும்பல உட்கார வைப்பாங்க, அதை எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை கடந்து ஒட்டுமொத்த தமிழிடமும் இந்த திரைப்படத்தை ஆவலா பார்த்துட்டு. காரணம், மாவீரர் காடுவெட்டியார் அவர்கள் ஒரு சமுதாயத்தினுடைய உரிமைக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு அரணாக நின்று போராடியவர். இந்த மண்ணை மீட்பதற்காகவும் பெண்ணை காப்பதற்காகவும் தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டவர். சமூக நீதிக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் வழியில் நின்று போராட்டத்தை வென்று காட்டியவர். பட்டியல் சமுதாய மக்களின் உரிமையை வென்று கொடுத்தவர். அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த மாவீரர் காடுவெட்டியார் அவர்கள் பிறந்த ஊரின் பெயரை தாங்கி வரக்கூடிய Kaduvetty திரைப்படம் ஒரு சரித்திர வெற்றியை படைத்தால்தானே நமக்கு சிறப்பு, நமக்கு பெருமை. அந்த பெருமையை இந்த Kaduvetty நடுநாட்டு கதை நிச்சயமாக பெற்றுத்தரும் என்பதில் எல்லளவும் எனக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த திரைப்படத்தை தியேட்டர்ல கொண்டாடுங்க, பார்க்கலாம் வேணாம், கொண்டாடுங்க. நிச்சயமாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை அடையும். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இந்த திரைப்படத்தை தியேட்டர்ல பார்க்கறதுக்கு இல்லை, கொண்டாட போகும். இந்த திரைப்படம் நமக்கான ஒரு கொண்டாட்டமா இருக்கும்.